இந்த நப்தலி யார் அப்படின்னா யாக்கோபுடைய குமாரர்களில் ஒருவன். யாக்கோபுக்கு பனிரெண்டு குமாரர்கள். இந்த பனிரெண்டு குமாரர்கள்ல ராகேலுடைய லேயாளுடைய பிள்ளைங்க உண்டு. கூடவே லேயாளுடைய வேலைக்காரியின் பிள்ளைகளும் உண்டு, ராகேலின் வேலைக்காரியின் பிள்ளைகளும் உண்டு. இந்த ராகேலின் வேலைக்காரி பில்காளுடைய இரண்டாவது மகன் தான் யார் அப்படின்னா இந்த நப்தலி. நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு இதை சொல்ல விரும்புகிறேன். இந்த நப்தலி யாக்கோபுனுடைய பிள்ளையா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. யாக்கோபுனுடைய பிள்ளைகளாய் வர்றதுக்கு யாருக்கு தான் வாய்ப்பு அப்படின்னா, ஒண்ணு ராகேல் மூலமாய் பிறந்திருக்கணும், இல்லைன்னா லேயாள் மூலமாய் பிறந்திருக்கணும். ஆனா இந்த நப்தலிய அந்த பிள்ளைகளின் வரிசையிலே கொண்டு வருவதற்காக கர்த்தர் என்ன செய்தார் என்றால், ராகேலுடைய கர்ப்பத்தை அடைத்தார். தகுதியுள்ள அநேகரை கர்த்தர் அடைச்சு வைத்ததுனாலதான் தகுதி இல்லாத நானும் நீங்களும் ஆண்டவர் சமூகத்தில் இன்றைக்கு இருக்கிறோம். நல்ல கரங்களை தட்டி ஆமென். இந்த நப்தலி பிறந்த போது ராகேல் ஒரு வார்த்தையை சொல்லுவாள். என்ன வார்த்தை தெரியுமா? ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது ராகேல், நான் மகா போராட்டமாய் போராடி மேற்கொண்டேன் என்று சொல்லி, சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நப்தலியை ஜெனிப்பிக்கிறதுக்கு முன்னாக ஒரு மகா போராட்டம் நடந்திருக்கிறது. ஆமேன். அருமையான பாஸ்டர் டேவிட் ராஜா, டேவிட்டே ராஜா தான். ஆமேன். டேவிட் ராஜாவை கர்த்தர் ஜெனிப்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. எனக்கு தெரியாது அது என்ன போராட்டம்னு. ஆனா கொஞ்சம் முன்னாடி அவர் சாட்சி சொல்லும் போது சொன்னதை கேட்டோம். ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு ஒரு நப்தலி ஜெனிப்பிக்கப்பட்டது போல இன்னைக்கு நாம் அவருடையவர்களாய் இருப்பதற்கு முன்பதாக ஒரு பெரிய போராட்டம். அந்த போராட்டம் கல்வாரி சிலுவையிலே நடந்தது. அந்த போராட்டத்திலே நாம் ஆராதிக்கிற நம் இயேசு வெற்றி சிறந்தார். நல்ல கைகளை தட்டி. ராகேல், லேயாள் இஸ்ரவேலின் குடும்பத்தை கட்டினவர்கள் என்று சொல்லும் போது பில்காள் சில்பாள்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ராகேல் லேயாள் தான் சொல்லுவாங்க.
ஆனா இப்போ ரூபன், சிமியோன், லேவி, யூதா என்று நிக்கிற வரிசையில ஒருவன் வந்து நிக்கிறான். யார் தெரியுமா? நப்தலி. ஆண்டவர், அவன் ஓகே, இவன் ஓகே, இவன் ஓகே, இவன் எப்படி இங்க வந்து நிக்கலானா? கர்த்தர் மோசேயை கொண்டு சொல்லுகிறார், அவன் மேல தயவு இருக்கிறது, அவன் மேல தயவு இருக்கிறது. நீதியும் ஞானமும் ஆனவரே, இயேசுவே நீரே ஆதரவே. கைகளை உயர்த்தி, நீதியும் ஆனவரே, இயேசுவே நீரே ஆதரவே. அற்பமான என் ஆரம்பத்தை, அற்பமான என் ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதவரே, அன்பால் எல்லாம் தந்தீரே, தயவால் பெற்றேன். என்னைக்கா யோசித்திருக்கிறோமா? ரட்சிக்கப்பட்ட ஜனமே யோசித்திருக்கிறோமா? நான் எப்படி இங்கே? கோராகின் புத்திரர் ஒரு சங்கீதம் பாடுகிறார்கள். அந்த சங்கீதத்திலே அவர்கள் என்ன பாடுகிறார்கள் தெரியுமா? உம்முடைய ஆலயத்தின் நடுவிலே உம்முடைய கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி சிந்தித்துக் கொண்டிருப்பாங்க? நான் எப்படி ஆண்டவரே இங்க? கோராகின் கூட்டத்தார் பூமி பிளந்து மரித்தவர்கள், அதிலிருந்து தப்பி பிந்தி வந்த தலைமுறை. ஆண்டவரே, நியாயப்படி பார்த்தா நாங்கெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவங்கல்ல, என்னை கொண்டு உட்கார வச்சிருக்கிறீங்களே, நான் எப்படி ஆண்டவரே இங்க? தயவு, தயவு. ஒவ்வொரு கோத்திரங்களை ஆசீர்வதிக்கும் போது நப்தலியை குறித்து அவன் இன்பமான வசனங்களை வசனிப்பான் என்று சொல்லிவிட்டு முடிச்சிட்டார். ஆனா ஆண்டவரோடு சஞ்சரித்து கொண்டே இருக்கும்போது, இரவு பகலாய் தேவனோடு சஞ்சரிக்கிற மோசேயை கிட்ட கர்த்தர் சொல்றார், நீ நப்தலியை பார்த்து என்ன சொல்லணும் தெரியுமா? என்ன ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லணும்? தயவுன்னு சொல்லு. தயவு, தயவுன்னு வரும்போது வேற எல்லா பாயிண்ட்டுமே விழுங்கிருவேன். ஏன்னா ஆண்டவருடைய தயவுக்கு நீங்க நல்லா கவனமா கேளுங்க. ஒருவேளை இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஆலயத்துக்கு வரீங்க, இயேசுவை பத்தியே கேட்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லவா? அவருடைய சித்தம் இல்லாம அவர் சமூகத்துல எனக்கும் வர முடியாது, யாருக்குமே வர முடியாது. இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்கன்னா கர்த்தர் சொல்ல சொல்லுகிற வார்த்தை இதுதான், தயவு, ஆண்டவருடைய ஃபேவர்.
தயவால் பெற்றேன். நாமெல்லாம் பாத்திரவான்களா? நம்மில் என்ன இருக்கிறது? இம்மாநேசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றுமில்லையே. ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் யூதரிலிருந்து மாத்திரமல்ல புறஜாதிகளிலும் இருந்து நம்மை அழைத்திருக்கிறார். இருபத்தைந்தாவது வசனத்தில், அந்தபடி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன். இருபத்தி ஆறாவது வசனம், நீங்கள் என்னுடைய ஜனங்கள் அல்லவென்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட இடத்திலே அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்று ஓசியாவின் தீர்க்க தரிசனத்தில் சொல்லி இருக்கிறது. அவருடைய ஜனமாய் நாம இல்லாம இருந்தோம். ஆனா கர்த்தர் அவருடைய ஜனமாக்கினது மட்டுமல்ல, பிள்ளைகளாக்கி இருக்கிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும். எல்லாரும் சொல்லுங்க அந்த வார்த்தையை. அதன் அர்த்தம் என்ன? அதுல ஜாதி வித்தியாசம் கிடையாது, மத வித்தியாசம் கிடையாது, படித்தவன் படியாதவன், ஏழை பணக்காரன், ஒரு வித்தியாசமும் கிடையாது. அத்தனை பேரும் இன்னைக்கு நீங்க இயேசுவே உம்மை நான் என் வாழ்க்கையில சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று உண்மையாய் நீங்க அர்ப்பணித்து ஏற்றுக்கொண்டீங்கன்னா இன்னைக்கே நீங்க பரலோக பிதாவுக்கு பிள்ளைகளாகும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபு கர்த்தரால் சிநேகிக்கப்பட்டவன். யாக்கோபுக்கு ஆமென் நியாயப்படி பார்த்தா ராகேலுடைய பிள்ளைங்க, லேயாளுடைய ராகேலுக்கு பிள்ளை கிடைக்காம இல்ல, கொஞ்சம் ஃபர்ஸ்டே பிறந்திருப்பாருன்னு வைங்களேன், இந்த நப்தலி வந்திருக்கவே மாட்டான். ஹல்லேலூயா. யோசேப்பு அப்ப பாருங்க, இந்த நப்தலியை உள்ள கொண்டு வருவதற்காக வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? என்னையும் உங்களையும் உள்ள கொண்டு வருவதற்காக யூதர்கள் இஸ்ரவேலர்களுடைய இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தினாராம். ஹல்லேலூயா. அவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, கண்கள் இருந்தும் காணாதவர்களா இருக்கிறாங்க, காதுகள் இருந்தும் கேளாதவர்களா இருக்கிறாங்க. அவர்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தமாய் அந்த இரக்கம் பெற்ற கூட்டமாய் யார் மாறுறாங்க தெரியுமா? எதற்குமே உதவா என்னையும் கண்டெடுத்தார், இயேசுவின் அன்பை நான் என்ன சொல்லுவேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த யோசேப்பு மட்டும் ஃபர்ஸ்டே பிறந்திருந்தா யோசேப்பு பிறந்திருந்ததும் யோசேப்பு பிறந்ததும் ராகேல் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னும் எனக்கு ஒரு குமாரனை தருவார் தான் சொல்வார். அதுக்கப்புறம் பில்கால்லாம் உள்ளே விடல. அதுக்கப்புறம் பில்கால்லாம் உள்ளே என்றா கூடாது. ஆமென். ஆண்டவர் எப்படி ஸ்டாப் பண்ணி வைத்து ஏன் இந்த நப்தலியை உள்ள கொண்டு வரணும்?